அருணகிரிநாத பெருமான் அதிகமாக திருப்புகழ் பாடிய தலங்களில் ஒன்று பழனி. பழனிங்கிற அந்த திருப்பெயரே மகா மந்திரம் அப்படின்னு அருணகிரிநாதர் அடிக்கடி சொல்லுவார். படிக்கின்றலை பழனி திருநாமம்னு சொல்வார். அதாவது பழனி பழனின்னு சொன்னாலே அது மிகப்பெரிய ஒரு மகா மந்திரம்னு சொல்றார். எப்படி திருவண்ணாமலைன்னு சொல்றோமோ, எப்படி திருப்பதின்னு சொல்றோமோ, அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு பழனிமலை அவ்வளவு தூரம் உசத்தி அப்படின்னு அருணகிரிநாதர் ரொம்ப சிறப்பாக சொல்லுவார். இன்னும் ஒரு படி மேல போய் காசியை விட மிகச்சிறந்த ஒரு தலம் பழனின்னு சொல்வார். அந்த பழனி மலையே காந்த மலையாக இருக்கிறது. காந்தம்னா என்ன? ஒரு பொருளை தன்னிடத்துல இழுத்து கொள்ளும். யாரை இழுத்து கொள்ளும்? அதற்கும் ஒரு அற்புதமான ஒரு வரி இருக்கிறது. முன்னை தவம் உடையோரை எல்லாம் இழுக்கும் பழனி வித்தகான்னு சொல்லுவாங்க. என்னன்னா, ஏதோ பல ஜென்மங்களாக முருகனை நினைத்து நினைத்து உருகும் அடியார்களை எல்லாம் எப்படியாவது முருகப்பெருமான் பழனிமலை